அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஜும்மாவுடைய தினமாக இருப்பதனால் ஒரு துஆவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய ஒரு சிறிய துஆ என்னவென்றால், ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன் அப்படிங்கிற ஒரு சிறிய துஆ. ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன். ரப்பனா எங்கள் இறைவா, ஆமன்னா இவ்வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டோம், இவ்வேதத்தை நாங்கள் நம்பினோம். எனவே ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன், இவ்வேதத்தை யார் சாட்சி கூறி நம்பினார்களோ அவருடன் எங்களை பதிவு செய்து கொள்வாயாக. இவ்வேதத்தை யார் நம்பி சாட்சி கூறினார்களோ அவருடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக அப்படிங்கிறது இதனுடைய பொருள். நம்ம வந்து இந்த வேதத்தை நம்பித்தானே இருக்கிறோம், இதை திருப்பி அல்லாட்ட கேட்கணுமா என்றால் கேட்கத்தான் தொழுது கொண்டே இருப்போம். ஆனால் அல்லாட்ட கேட்கணும், இறைவா என்னை மரணிக்கும் வரை தொழுகையாளியாக ஆக்குவாயாக, இது கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த வசனம் வந்து 5வது அத்தியாயம் 83வது வசனமாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். கிறிஸ்தவ ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்றார்கள், அங்கே பேசுகின்றார்கள். அதற்கு பின்பு அவர்களுக்கு முழுமையான நம்பிக்கை ஏற்படுகின்றது, இவர்கள் உண்மையான இறை தூதர் தான் அப்படின்னு. அதற்கு பின்புதான் இந்த வார்த்தைகளை அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரப்பனா ஆமன்னா, இறைவா நாங்கள் இந்த வேதத்தை நம்பினோம். ஃபக்துப்னா மஅஷ் ஷாஹிதீன், வேதத்தை நம்பியவர்கள் சாட்சி கூறினார்களே அவருடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக. இப்ப இந்த வார்த்தை நாம இந்த வேதத்தை நம்புறது ஒரு பக்கம் இருக்க, அதை நாம் இதை அடிக்கடி துஆவை கேட்கும் பொழுது அதிகமான நம்பிக்கை நமக்கு என்ன செய்யப்படும், அந்த வேதத்தின் மீது குர்ஆனின் மீது நமக்கு ஏற்படும். ஆகையினால் இந்த துஆவை நாம் என்ன செய்யும், அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம தர்மம் செய்வோம், இறைவா எனக்கு தர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்து. ஜக்காத் நாம் கொடுப்பது கடமை, ஜக்காத் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்து அதனால கேட்கிறோம். தொழுகையாளியாக இருப்பதற்குண்டான சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்து. நம்ம தொழுகிறோம், நோன்பு வைப்போம், ஆனால் அல்லாஹ்ட்ட கேட்கணும், இறைவா ரமலானுடைய காலங்கள் வந்ததற்கு பின்பு அந்த ரமலானுடைய நோன்பை முழுமையாக சலாமத்துடன் உடல் ஆரோக்கியத்துடன் அந்த நோன்பை நோக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு நீ தருவாயாக அப்படின்னு நம்ம கேட்கணும். இவையெல்லாம் நம்ம செய்யக்கூடியதாக இருந்தாலும் கூட இடையில எந்த தடங்களும் வந்து விடாமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யணும், அதிகமாக தொழுகையை பற்றி, நோன்பை பற்றி, ஜக்காத்தை பற்றி, ஹஜ்ஜி செய்யக்கூடிய வாய்ப்பையும் அடிக்கடி நாம் கேட்கிறோம். அதே போன்றுதான் இந்த வேதத்தை நம்பக்கூடிய ஈமானை எனக்கு தருவாயாக. இந்த வேதத்தை யாரெல்லாம் நம்பி மரணித்தார்களோ, சாட்சி கூறினார்களோ, சஹாபாக்கள் அதற்கு சாட்சி தான் இந்த வேதத்திற்கு. எனவே அவர்களுடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக அப்படிங்கிற துஆ நம்ம என்ன செய்யணும், அதிகமாக கேட்கணும்.
ரப்பனா சொல்லுங்க, ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன்.